ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, உன் வாராகியிடம் கண்ணீர் சிந்து கண்ணீருடன் மனமுருகி நீ கேட்ட உன்னுடைய வேண்டுதலானது இன்றுக்குள் நிறைவேறிவிடும். என் பதிலுக்காக காத்திருந்தாய். நீ சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீரும் நான் அறிவேன். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பாராததை செய்ய நான் உன்னை தேடி வருவேன். நம்பிக்கையோடு இரு. நன்மை மட்டுமே உனக்கு உண்டாகும். இந்த வாராகி நீ செய்யும் பூஜையை மட்டும் ஏற்றுக்கொள்பவள் கிடையாது. நீ எவ்வளவு கஷ்டப்படுகிறாயோ அதையும் என்னுடைய கஷ்டமாக ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து உன்னை நான் காப்பேன். நீ எனக்கு நன்றி சொல்ல தயாராக இரு. நீ எதை வேண்டி என்னிடம் வந்தாயோ அது உனக்கு நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும் நேரம்தான் இது. நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். உனக்கு நல்லது மட்டும்தான் நான் செய்வேன். நீ இனி ஒரு நாளும் தேவையில்லாமல் அழக்கூடாது. என்ன வேணுமோ அதை என்னிடம் கேட்டுவிட்டு அமைதியாக இருக்க வேண்டும். நீ அழக்கூடாது. இனி இது என்னுடைய அன்பான கட்டளை. நீ என்னுடைய கட்டளையை மீறாதே. கலங்காமல் இரு. கஷ்டங்கள் போகி உன் இஷ்டமான அனைத்தையும் உன்னிடம் வந்து சேர்க்கிறேன். என்னுடைய குழந்தை ஆசைப்பட்டதை எப்படி நான் செய்யாமல் இருப்பேன்? தைரியமாக இரு. எல்லா காலமும் உனக்காக மாறும். எப்படி இப்பொழுது எந்த ஒரு காலமும் உனக்கு உதவி செய்யாமல் இருக்கிறதோ அதுபோல் இன்னும் வரும் காலம் அனைத்தும் உனக்கு உதவி செய்யும் காலமாக இருக்கும். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உன்னை காவல் காப்பேன் நான். ஜெய் வாராகி.